இந்த தடவை எங்க அண்ணன்ட்ட போய் கேட்டேன், கூட பிறந்த பரப்புனே போய் கேட்டேன், எப்பா கார்த்திகை ஒன்னாம் தேதி வரப்போது, எப்பப்பா மாலை போட போலாம், கால் மண்டலமா அரை மண்டலமா ஒரு மண்டலமான்னு.
ஆ.
மாலையெல்லாம் வேண்டான்னா.
பயந்துட்டாரா?
அட ஏன் அப்படின்னு. வேண்டான்னா. நான் சொன்னேன், அப்படியெல்லாம் சொல்லாத, அந்த கார்த்திகை மாதம் முதல் தேதி மாலை போட்டு போனா அது ஒரு தனி சந்தோஷம்ட்டு ஒரே ஒரு பஜனையை அப்படியே பாடி காட்டினே.
ஆஹா. ஆஹா.
இருமுடி தாங்கி கைதட்டின மாதிரி எங்க அண்ணனும் கைகூட்டு சொன்னா, நாற்பத்தெட்டு நாள் மாலை வேண்டான்ட்டான்.
பயந்துட்டான்.
நானும் அப்படித்தான், ஏப்பா பயமான முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் மாலை போடலாம்னா.
அவ்வளவு பக்தியாடா?
நானும் ஐயப்ப மேல அவ்வளோ பக்தியானே, ஐயப்ப மேல வாழ்நாள் முழுவதும் பக்தி இருக்குடா, அதை விட முக்கியம் மாலை போட்டா தண்டை வீட்டுல மரியாதையே வருதுன்னா.
அது உண்மைடா.
நீங்க ஏதோ வாங்க சாமி போங்க சாமி நினைக்கிறீங்க நடுவர் அவர்களே, எங்க ஊர் சாமியோ சாமி.
முரட்டு சார்.
மாலை போட்ட, ஆமா நான் முரட்டு சாமின்னு, மாலை போட்ட சமயத்துல எங்க அண்ணிட்ட எங்க அண்ணன் ஒரே ஒரு கப் காஃபி தானே கேட்டார்.
காஃபி.
காஃபி.
ஆ.
எங்க அண்ணி சொன்ன வார்த்தையை அப்படியே கல்லுப்பாளைய மக்கள்கிட்ட பதிவு பண்றேன். எங்க அண்ணி சொன்னாங்க, வாங்க சாமி உட்காருங்க சாமி, காப்பி சாமி குடிக்கிறீங்களா சாமி, காப்பி சாமியில சூடு சாமி கம்மி சாமியா இருந்தா சாமி சொல்லுங்க சாமி, ஆறி போன காப்பி சாமியை குண்டா சாமியில ஊத்தி சாமி, கேஸ் ஸ்டவ் சாமி மேல வச்சு சாமி, ரெகுலேட்டர் சாமியை ஓப்பன் சாமி பண்ணி சாமி, அடுப்பு சாமியை சிம் சாமியில வச்சு சாமி, லைட்டு சாமியில டொப் சாமின்னு பத்த சாமி வச்சு சாமி, ஆறி போன காப்பி சாமியை சூடு சாமி பண்ணி சாமி, டம்ளர் சாமியில ஊத்தி சாமி, ஸ்டூல் சாமியில வச்சற சாமி, நாக்கு சாமியில சுற்றாம சாமி, கை சாமியில விட்டுறாம சாமி, படக் சாமி படக் சாமின்னு மெல்ல குடிச்சுட்டு சாமி, எச்சி டம்ளர் சாமியை சலதாரி சாமியில போட்டுருங்க சாமி, கொலா சாமியை திறந்து சாமி, தண்ணி சாமியை விட்டு சாமி, சபீனா சாமியை தொட்டு சாமி, விளக்கி சாமி, அலசி சாமி, வெயில் சாமியில காய வச்சற சாமியே சரணம்.
சரணம் ஐயப்பா. குடும்பம்டா, குடும்பம்டா, குடும்பம்டா.
என்னன்னே மலைக்கு போயிட்டு வந்தாச்சு. ஒரு பணம் வாங்குற விஷயமா அண்ணனை தேடி வீட்டுக்கு போறேன். அண்ணன் வீட்டுல இல்லை.
வெளியே போய்
அண்ணிட்ட கேட்டேன், அண்ணி அண்ணன் எங்கன்னு. ஒரே ஒரு வார்த்தை தான் அந்த மகராசி சொல்லுச்சு, அது எங்க திரியுதோ. நான் கேட்கிறேங்க, மாலை போட்ட சமயத்துல குழாயெல்லாம் சாமியாச்சே, கழுவுற தண்ணியெல்லாம் சாமியாச்சே.
ஆ
நான் கேட்கிறேன் நடுவர்களே, என்றைக்கும் மாறாத தன்மை ஆணினுடைய தன்மை, சூழ்நிலைக்கு ஏற்ப மாறுகிற தன்மை பெண்ணினுடைய தன்மை அப்படின்னு சொன்னா அந்த பெண்கிட்ட எப்படி நடுவர்களே பொறுப்பு இருக்கும்?
ஆ
நல்லா சின்ன வயசு எங்க அப்பாட்ட கேட்டேனே, அப்பா வீட்டுக்கு எப்பப்பா விருந்தாளிக வருவாங்கன்னு.
ஓஹோ
எங்க அப்பா சொன்னார், கண்ணே காக்கா கத்துனா வருவாங்கடான்னார்.
ஓஹோ
எப்பப்பா போவாங்கன்னு, உங்க அம்மா கத்துனா போயிருவாங்கடான்னார். சாமியார் பத்தி சொன்னீங்கல்லண்ணே, எங்க ஊர்ல ஒரு நல்ல சாமியார்னே ஒருத்தன் போனா, சாமி எனக்கு ஒரே ஒரு வரம் கொடுங்கன்னா.
ஆ ஓஹோ.
என்னடா வரம்னார். என் பொண்டாட்டி வானா வரணும், போனா போகணும், நில்லுனா நிக்கணும், உட்காருனா உட்காரணும், பண்ணி கொடுங்கன்னா. வேற ஏதாவது கேளுன்னார். இதை தவிர எனக்கு வேற எதுவும் வேண்டாம். அப்ப முடியாதுன்னார்.
உண்டி எல்லாம் ஐயாயிரம் போடுறேன்னா அஞ்சு லட்சம் போட்டாலும் ஒன்றும் முடியாதுன்னார். ஏன் சாமின்னா அது முடியாம தான் நான் சாமியார் ஆயிருக்கேன். ஏன்டா மறுபடியும் ஆரம்பிச்ச இடத்துக்கே கிளம்புறேன்னா, நடுவர் அவர்களே, குடிக்கிறான் குடிக்கிறான்னு சொன்னீங்களே, இந்த குடிக்கு கூட மனைவிய இருசக்கர வாகனத்துல பைக்கில் உட்கார வச்சுட்டு கூட்டிட்டு போன அனுபவம் இருக்கா?
ஆ போயிருக்கேன்டா.
அப்படியா? என்ன நடந்துச்சு?
என் பொண்டாட்டிய என் பைக்கில் வச்சு கூட்டிகிட்டு போனது தானே கேட்குறேன்.
ஆ ஆமா, ஏன் இப்படி கேட்குறீங்க?
நான் நிறைய பேரை ஏற்றிட்டு போயிருக்கேன்.
யாரோ உதவி கேட்டிருப்பாங்க, அங்கே இறக்கி விடுங்க ஏன்னு.
இல்லைடா, எங்கள் பெரியம்மா எங்கள் பெரியப்பா அப்படி சொல்கிறேன்.
ஆ அதைத்தான் சொல்ல,
நீ ஏன்டா அப்படி நீ ஏன்டா சிரிக்கிறியா?
அவங்க மட்டும்தானே ஒரு மார்க்கமாக சிரிக்கிறாங்க.
இப்போ ஏன் இந்த செட்டு பூரா நம்மளை பார்த்து ஒரு மாதிரி சந்தேகப்படுறாங்க?
அதான் சரியில்லைண்ணே, நம்மளை மாதிரி எல்லாருமே நல்லவங்களா இருப்பாங்களண்ணே. நீங்க சொல்லுங்கண்ணே.
ஆ, அது ஒன்று என்னையும் சேர்த்துக்கடா, நல்லா இருக்கும்டா, சூப்பர்ரா, அருமையான செட்டுடா, புடிய சேர்த்துக்க.
ஆமா, நம்மள
நீ ஏன்டா மண்ணவாரி துத்துற?
அந்த நம்மள நீ தான்ப்பா. அண்ணே, அந்த நேரத்தில் போலீஸ்காரங்க பிடிப்பாங்களா இல்லையா, அதை சொல்லுங்கண்ணே.
தனியாக போனோமா போலீஸ்காரர் பிடிச்சிருவார்.
சரி.
ஆர்சி புக் எடு, லைசன்ஸ் எடு, எல்லாத்தையும் எடும்பார்.
ஆ
பொண்டாட்டியோடு போனால் விட்டுறாரு. நான் கேட்டேன், சார் நாங்கள் தனியாக வந்தால் எங்களை பிடிச்சி வம்புழுக்கிறீங்க, பைன் போடுறீங்க, பொண்டாட்டியோட போனால் விட்டுறீங்க நேனு.
ஆ ஆ
அவர் சொன்னார், தம்பி பொண்டாட்டியோடு போனால் ஏன் விட்டுறேன் தெரியுமா?
ஏன்
அவனே ஒரு கிரகத்தோடு போய்கிட்டு இருக்கேன், நம்ம இதுக்கு நூறு கிரகத்தில் இருக்குன்னு தான் போடா போடான்னு சொல்கிறோம்னா அவர் சொன்னார், நான் சொல்லலை.
ஆ நான் கேட்குறேன் நடுவர் அவர்களே, கல்யாணத்துக்கு பிறகு நாங்கள் வலது கால் எடுத்து வச்சு அந்த வீட்டுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் தானே பொறுப்பான எங்கனால உங்கள் குடும்பமே நல்லா இருக்குங்கிறீங்களே.
ஏ
நான் கல்யாணத்துக்கு முன்னாடி உண்மையாக சொல்கிறேங்க, அம்மாவுக்கும் நமக்கும் இருந்த பந்தத்தை இந்த மருமகள்ங்கிற உள்ள வந்ததுக்கு அப்புறம் தாங்க உண்மையா பிரிக்கிறாங்க. முதியோர் இல்லம்ங்கிற ஒரு விஷயமோ தனி குடுத்தனம்ங்கிற ஒரு விஷயமோ கல்யாணத்துக்கு முன்னாடி நடக்குதானே, இவங்க வந்ததுக்கு அப்புறம் தானே நடக்குது.
ஏ
நான் உண்மையா சொல்றேன் அவர்களே, அம்மா கையிலையும் சாப்பிட்டுருக்கீங்கல்ல, மனைவி கையிலையும் சாப்பிட்டுருக்கீங்கல்ல, இந்த ரெண்டு பேர் சாப்பாட்டுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கானே?
ஏ ஏ இருக்கு.
என்னென்ன வித்தியாசம்?
அம்மா சாப்பாடுனா என்ன வித்தியாசம், மனைவி சாப்பாடுனா என்ன வித்தியாசம்?
ஆ ஆ
மனைவி சாப்பாடுனா
ஆ
கருப்பு முடி கிடக்கும், அம்மா சாப்பாடுனா வெள்ளை முடி கிடைக்கும்.
கருப்பு முடி கிடக்கு. சூப்பர்ண்ணே.
செம்பட்டை கலர் முடினா ஓன் சாப்பாடாக இருக்கும் போ.
அப்படி நான் கேட்குறேனே.